ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓ கோவிந்தா கோவிந்தா, ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கூட நில்லு.
கூட இல்லை, கூட இல்லை, அது மண்டு கொஞ்சம் ஈரமா இருக்கு.
நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க.
அம்மா வந்துக்கிறவ யாரேம்மா?
அங்காள பரமேஸ்வரி.
அம்மா என்னம்மா உனக்கு சந்தோஷம்? ஏம்மா என்ன யாரும் என்ன கேட்குறீங்க?
கேளு, அவ சந்தோஷமா எப்படிமா நீ சந்தோஷமா அவ மேல வருவியா?
என்ன
வருவேன்
வருவியா?
கொடுக்குற வாக்கு பொய்யாவாம இருக்குமா?
கொடுத்து
ஆவாம இருக்கும்.
ஆ?
ஆ
நல்லா ஆடி, உச்சாடமா ஆடு, ஆடி வாக்கு சொல்லிட்டு
கேளு, முழுசா கேட்டு.
ஓ ஆதி பைரவி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அந்த மலையனூர் எல்லையிலே வாழும் மருளாடும் காளியம்மா
இல்லைண்ணா மெட்டு கட்டுக்கோ. அக்கி
சக்தி உமையவளே, சமயமெல்லாம் காப்பவளே, ஆதிசிவன் தேவியே, அங்காள பரமேஸ்வரியே, அம்மா ஆடி வாமா பார்க்கலாம்.
அம்மா.
ஆடுமா. ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. அம்மா கேளுமா, கேளுமா.
அம்மா, இவ மே வந்துக்கிற அந்த பாலகி மேலே அந்த அங்காள பரமேஸ்வரி அவள் நில நாட்டி அவள் வாக்குல நல்ல நல்லபடியாக நல்ல வாக்கு சொல்லுவாளா? கூடவே இருப்பாளா? கொடுத்த சத்தி வாக்கை காப்பாற்றுவாளா?
இருப்பா, காப்பாத்துவா.
ஆ அவளுக்கு தாயே, நீ வந்துக்கிற இன்னைக்கு அந்த பாலகி திருமுகத்தை காப்பாற்றி, புரியுதா?
நான் கூட இல்லை.
காப்பாற்றி இந்த அங்காள பரமேஸ்வரி அவள் உயிர் உள்ள வரைக்கும் அவள் உடல்ல இறங்கி அவள் கூப்பிட்ட நேரத்துக்கு வந்து ஆடுவாளா? ஆ, இந்த சன்னிதானத்துக்கு இந்த பிள்ளைங்களை கூட்டின்னு வரியா? எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் வரியா கூப்பிட்டுன்னு? உன்னுடைய உன்னுடைய உயிரும் உடலும் இங்கே வச்சிருக்கிறல்ல, ஆ, அவ கொடுத்த சக்தி வாக்கு நில நட்டுவாளா?
எல்லாத்துவா பாத்துக்கிறேன்.
நீ கூட இருந்து பார்த்துக்கிறியா? ஏதாவது கேட்குறியா? கேளுமா, இல்லைங்க கேட்குறேன், கேளு கேளு.
கேளுமா, கேட்குது என்ன கேளு, கேளு.
அவங்க குடும்பத்தை நல்லா வச்சுன்னு இருக்கிறோம் தாயே. குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கணும். அவங்க நிம்மதியாக நல்லபடியாக வாழணும். முதல்ல எப்படி இருந்தாங்களோ சீர் சிறப்புமா அப்படியே இருக்கணும். வச்சுன்னு இருப்பியா?
காப்பாத்துறியா? வாக்கு கொடுக்கணும்.
மேல மேல படி மேலுக்கு ஏத்தி விடுவியா?
அம்மா பாரு பாரு.
ஆ? சுயசந்தனோட இருப்பாள் அவ? காத்து இருந்துச்சா அவ மேல? விலகிடுச்சா? விலகி வெளியேறிட்டியா? இனி அப்படியே இருக்கணும். அவளுக்கு எந்த கஷ்டம் கொடுக்க எந்த பயம் தட்டாம வாழணும், சரியா? ஆ? உச்சி முடி ஒன்னே ஒன்று எடுத்து கொடு எனக்கு. அது ராத்திரி அவனுக்கு இருக்குது இல்ல, அதை எடுத்து கொடு பார்க்கலாம். தேடி எடுத்து கொடுத்தாயே. உன் உச்சி முடி தேடி நீயே எடுத்து கொடு அம்மா. என் அங்காள பரமேஸ்வரி வந்துக்கிறல்ல, பேய்க்கு பெரிய தெய்வம், எடுத்து கொடு சாமி.
அம்மா அவளை கேளு அம்மா.
இல்லைன்னா அவளை விட்டு எடுக்க சொல்லுவேன், நீயே எடுத்து கொடு. நீ கேளுப்பா தாயே, எடுக்க சொல்லுமா அவளை,
முடி எடுத்து கூட சொல்லுமா. நைட்டு நைட்டு எவ்வளோ நேரம் சித்திரவதை பண்ணாங்க.
எடுத்து கொடுக்க சொல்லு அவளை.
அது எந்த எந்த இடத்துல இருக்கு அந்த முடி எடுத்து கொடுக்க சொல்லுமா.
தேடி எடுத்து கொடு தாயே, ஒரே முடி
எடு எடுமா, எடு எடுமா எடுமா எடுமா. அவளை விட்டு நீங்க இசின்னு சொல்லிட்டு நீ எடுத்து கொடுக்கணும், நீ தான் எடுத்து கொடுக்கணும்.
எடுத்து கொடு. நீ வந்துக்கிறல்ல, அந்த முடியில எவன் அந்த முடியில யாரு கெட்டவங்க இருந்தாங்களோ அந்த முடியை எடுத்து கொடு. எடுத்து கொடுமா, தேடி எடுத்து கொடு. உன்னை நம்பி இத்தனை பூசை இத்தனை புனஸ்காரம் இவ்வளவு பண்ற.
கோவிந்தா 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கேளுமா, எடுத்து கொடுக்க சொல்லுமா.
கோவிந்தா.
எடுக்க எடுக்கல எடுக்கல நீ
அம்மா இது பாரு, அவளுக்கு வர்றது தெய்வம் உண்மை. யாரும் வந்து நக்கலும் நையாண்டி கிண்டலும் பேசக்கூடாது, புரியுதா?
சரிம்மா, ஏம்மா தெரியும்,
அவளுக்கு வாழ வேண்டிய வயசுல அவ சரணாகதி நான் உடையிறா, அவளை நம்பணும், சரியா?
நம்புறோம்மா, நம்புறோம்.
ஆ அதுதான் அவகிட்ட எல்லாரும் அவளுக்கு ஏதாவது உங்களுக்கு பிரச்சனைன்னா அவளுக்கு வந்து வாக்கு வந்து சொன்னா நம்புங்க, சரியா?
நாங்க நம்புறோம் இருக்கிறோம்மா.
ஆ அதுதான் கே அவளுக்கு சொல்லிடுறேன் நான்.
அம்மா நம்புறோம்.
முடி எடுக்க சொல்லு, முடி எடுத்து கொடுமா, முடி எடுத்து கொடு. எங்க வாங்க சொல்லு, சின்ன என்னோட
சின்ன சூளை எடுத்துனோட, சின்ன சூளை எடுத்துனோட, எடுத்துன்னு வா அம்மா. எடுத்துக்கலாமாம்மா?
கத்திரி கத்திரி எடுத்துக்க.
மா மாரி தாயி எடுக்கலாமா? எடுத்து கொடுக்குறியா நீ? ஆ
அவங்க தான் எடுத்து கொடுக்கணும்.
பாரு,
ஆய டைம் சொல்லுமா. குமாரி அம்மா சொல்லுமா.
எடுத்து கொடு, எடுத்து கொடு, முடி எடுத்து கொடு, கத்திரி எடுத்துடா.
நான் மூலையில் இருந்து பாரு.
அவன் அந்த கெட்ட சக்தி இருந்த முடி எடு.
அம்மா ஏம்மா வாம்மா, என்ன அப்படி சார் பிள்ளைக்கு பிடிச்சி எடுத்து கொடுங்க. அது எடு.
ஏய் எடுத்துக்கலாமா? எடுத்துக்கோமா. அவளை கேளுங்க கேளுங்க கேளுங்க, எல்லாம் சம்மதமா கேளுங்க.
இல்லைம்மா அம்மா அம்மா
நான் அதுக்குள்ளே இதை ரெடி பண்றேன். ஏப்பா கேளுங்களேன், குழந்தைங்க அவகிட்ட கேளு கேளு.
குமாரி அம்மா கேளுங்க, முன்னாடி நின்னு கேளுங்க.
முன்னாடி போ, முன்னாடி போய் கேளு.
முன்ன நின்று கேளு.
ஏன் இப்படி இருக்குது உன் மனசுல உள்ள கஷ்டத்தை கேளு. அவள் தெலுங்கு தமிழ் சரியா வரல, நீ கேளு. மடி பிச்சை கேளு.
நீ போடு
எலும்பு சோளம் எத்தாந்து கூட கையில.
இது உன்னால முட்டி போட முடியாது, அப்படியே மடிப்பிச்சு கேளு,
அப்படியே அப்படியே கேளு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கேளு, கும்பிடு, கேளு கேளு.
அப்படியே நின்று கேளு.
ஏய் எலுமிச்சை மரம் அவனு கொடுங்க.
அடகண்ட இட்லில ஒண்ணு அடகண்டா.
என்ன பூவுக்காக வந்துக்கிறாங்கம்மா.
ஏய் மண்டை போடு.
ம்
அவளால போடு, நீ போடுப்பா, நீ போடு அதுக்கு பதிலு.
போடு, நீ போடு, நீ போட்டு கேளு.
ஆ போடு.
அம்மா கை காலெல்லாம் முடியல, முட்டி மண்டி போட முடியலையம்மா.
அவளுக்கு கைய கால் ப்ராப்ளம்.
ஏய் என்ன உன்ன நம்பல நம்பல
ம் நம்பலையம்மா, நம்ம
நம்புறீங்களா நம்பலையா அவளை?
நம்பல
நம்புறேம்மா. மண்டி போடு. உன் காலில் சரணாகதி அடைஞ்சுக்கிறாங்க, எப்படி நம்புறேன்ட்டு நீ?
நம்பல.
நம்பிதான் உனக்கு சரணாகதி அடைஞ்சுக்கிறாங்க.
ஏம்மா நம்பி தானம்மா வந்துக்கிறாங்க அவங்க.
தாயே மன்னிக்கிறதா தாய். சரி, நீ கொடுத்த வாக்க கரெக்டா அவங்களுக்கு காப்பாற்ற. அவளுக்கு மடிப்பிச்சை கொடு கொடு. உன் சன்னிதானத்துல வாங்கி கொடுக்கறது
உன்னை நம்பி வந்துட்டாங்க.
நம்புறேன்னு நீ சொல்லுமா. நீ தான் நீ தான் வாயை திறந்து கேட்குது.
அவளுக்கு மடிப்பிச்சை கொடு கொடு. அது அவளுக்கு தமிழ் சரியா வரல. கேளுமா கேளு. அவங்களுக்கு கால்
உன்னை நம்பி
தெலுங்குலயே கேளு,
ப்ராப்ளம்,
நீ உனக்கு
வந்துட்டாங்க.
முடி போட
என்ன கேட்குறீ அதுலேயே கேளு.
ஏம்மா
தெலுங்குலயே கேளு.
முடியாது, கால் ப்ராப்ளம்.
நீ அடிக்காத அடிக்கு, நீ மனசுல ஏன் முந்தே அடிக்கு.
கேளு தெலுங்கு
யாடு
எனக்கு மடிப்பு
தெலுங்குல கூட கேளுமா என்ன?
தெலுங்குலயே கேளு.
నాకు మడిపించింది ఏం తప్పు చేసిన?
నాకు పుత్ర భాగ్యమి
என்ன தப்பு வந்தா கூட
தெலுங்குல கேளு.
మడిపించింది
மன்னிச்சிருமா
என்ன తప్పు ఉంటే నాకు మన్నించు.
నా వల్ల మారేది నేను చేస్తాను.
செயல் கலிந்து எது
నిన్ను నమ్మి వచ్చేది మీ సపోర్ట్.
నిన్ను నమ్మి నీ శరణం అడిగిందా, నీ కాలు మోసుకుండా నాకు పుత్ర భాగ్యమి తల్లి.
உங்களை நம்பி வந்துட்டாங்கம்மா, வந்துடுங்கம்மா.
கற்பூரம் போடுறா தச்சு
எவ்வளோ நாள் என்னன்றது நீ தாம்மா முடிவு சொல்லணும். நம்ம சன்னிதானம் தேடி வந்துக்கிறாங்க.
சொல்லி கூடியம்மா. உன் வாக்கு போய் மெய்வாக்கா இருக்கணும்.
ముడి పని
வாக்கு போய் ஆகக்கூடாது.
நான் தொண்ணூறு நாள் கொடுத்துக்கிறேன், அதுக்குள்ளே அவங்களுக்கு கொடுக்கணும். நீ
என்ன நம்பணும்,
அம்மா நம்பலன்றாங்கம்மா.
நம்புறாங்க.
நம்பல உங்களை கை விட மாட்டேன்.
உன்னை தான் நம்பி தான் வந்துட்டாங்க.
நம்புறேம்மா.
అట్టే పెట్టుకున్నా అమ్మదని.
நம்பும்மா, நம்பி நம்பணும். நீ தான் நம்பலன்னு தான் சொல்லிட்ட. நம்பக்கலை தான் మనం మీరు మీరు తీసుకోవాలి.
முழு நம்பிக்கையோட
ஒரு மனசோட இரு.
முழு நம்பிக்கையோட பேசுவோம்.
இருக்கிறம்மான்னு சொல்லு.
இருக்கிறேம்மா.
நீ உன்னையே தெய்வம் நான் நம்பி வரவங்கிறம்மா, இஷ்ட தெய்வமா நான் ஏத்துக்கிறேன்.
உன்னை உன்னை நம்பே இஷ்ட தெய்வமா ஏற்றுக்கிறேன்.
எனக்கு పుత్ర భాగ్యం கொடு.
எனக்கு புத்திர பாக்கியம் கொடுமா.
அம்மா ஒரு மனசோட கூடியம்மா தாய்.
உன்னை நம்பி வந்துட்டாங்க,
உன் காலில் சரணாகதி அடைஞ்ச அப்புறம் மன்னிக்கிறது தான் தாய். சரியா? நம்பி கொடு, நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் அவங்க எப்படி உன்னை நம்பாம நான் பார்க்குறேன்.
நம்பிதான் வந்துட்டாங்க.
ஓம் சக்தி போடு.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பொறுமையா பொறுமையா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
தாயே மகமாயி. புடிப்பா புடிப்பா பின்னாடி. அம்மா இல்ல உள்ள உள்ள நோழி தாய், உள்ள நோழியே உள்ள போய் உட்காரு.
தட்டு.
எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தாயே அம்மா.
குடு, கேட்கறவங்க கேளு.
பராசக்தி முத்துமாரி அம்மா, என்னை காப்பாத்துமா, என் பிள்ளைய காப்பாத்தி கொடுத்தாயே.
நம்பி இருக்கிறல்ல பத்திரிக்கையில
உன்னை நம்புறேம்மா,
கத்திரிக்காய் தந்து
உன்னை நம்புறேன் தாயி. நான் நம்பாதவா இருக்கிறேன், உனக்கே தெரியும் நான் எப்படி நம்புறேன்னு.
ஆதாரவை
ஏய் கல்பம் கல்பம் என்னதை பார்த்துக்கிறேன் சொல்லு.
கற்பூரம் கற்பூரம் போடுமா.
அது ஆகுமா? நெருப்போட்டி எடுமா, எடுத்து கொடுமா. அந்த திரும்ப கட்டி கொடுமா. வட்டி பட்டி அதுக்கு எடு. அப்புறம் நாக்கி எடு. இந்த குங்குமம் கற்பம் போடுறது அப்படியே ஒழுங்கு போடுறா. கூட சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அந்த புள்ளைய காப்பாத்தி கொடுக்குறியா?
தாயே உன் கையில தான் இருக்குது அம்மா.
என்ன சொல்ற வாக்கு மாற மாட்டேன், காப்பாத்தி கொடுப்பேன்,
நல்லபடியா வச்சுன்னு இருக்கிறேன் தாயே. பயப்படி எடுத்துன்னு வந்து கொடும்மா.
காப்பாத்தி கொடுக்குறியா?
முத்துமாரி அம்மா
காப்பாத்தி கொடுப்பேன்.
அவளுக்கு நம்பிக்கையை கொடுத்து அந்த பிள்ளைக்கு வந்து உன் கையால திருநூறு தடவி கொடு, அவன் நோயை இறக்கி கொடு.
வராது.
அவங்க அம்மா கிட்ட உத்தரவாதத்தை கொடு, பிள்ளைக்கு திருநூலாறு இறக்கி கொடு. இந்த நோயை நீ கொடுத்த சத்தியத்தை காப்பாற்றணும். படிப்படியா மேலுக்கு வரட்டும் அவ.
ஒரே மாதிரி பின்னாடி எடுக்காத.
கூடாது. கோவிந்தா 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 கோவிந்தா.
போட போட ஒரு
கோவிந்தா, போட போப்பா, வீட்டுக்காரர் போ. கோவிந்தா, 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 கோவிந்தா.
கோவிந்தா.
வேற என்ன?
வாக்கு மாறக்கூடாது.
அம்மா முத்துமாரி அம்மா கொடுக்குற வாக்கு உண்மை கரெக்டா இந்த இது மாதிரி நான் சரி பண்ணி கொடுக்குறமான்னு
கொடுத்த வாக்கு.
நான் சரி பண்ணி கொடுப்பேன்.
கொடு கொடு தாயி.
ஆ சரிம்மா, வாக்கு பொய்யா கூடம்மா நீ பார்த்துக்கிற.
நீயே தான் அழைச்சின்னு வந்துக்கிற அவங்கள, இந்த பாதத்துல தான் சேர்த்துக்கிற.
ம்
அவங்களுக்கு வந்து நீ கொடுக்குற வாக்கை சரியான முறையில காப்பாத்தி அவங்கள கரை சேர்த்து விடுறது உன் கடமை. சத்தியம் பண்ணி கொடுமா தாயி, வாங்கிக்கம்மா, கொடு தாயி.
கோவிந்தா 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 கோவிந்தா.
திருநூறு போட்டியா?
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
உன்னை நம்பி தாம்மா இருக்கிறேன் நான். கொஞ்சம் அன்னைக்குலேருந்து உன்னை தான் நான் நம்புகிறேன். எந்த தே- எந்த திக்கும் இல்லை, எந்த தேசமும் இல்லை, உன்னை தான் நம்புறேன் தாயி. நான் யாருமே இல்லை, எந்த மனுஷாலும் துணை இல்லை எனக்கு. உங்களை நம்பி தான் நான் இருக்கிறேன். பார்த்து தாயி.
அப்புறம் அதில் போடு, அதில் போடு.
வாங்கிக்கப்பா, தட்டு வாங்கிக்கப்பா, தட்டு வாங்கிக்கோ,
அது கீழே எந்தி.
ஏ பையனை குடி, பையனை குடி.
வழி விடு, வழி விடு, வழி விடு.
தட்டு வாங்கி.
சொல்லுங்க. அந்த இவங்க குழந்தை இல்லாதவங்க ஒரு பழம் போடு தாய். ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லு. அது ஆடுற ஆடுறா இறங்கி ஆடுற. கையில முன்னாடி வந்து போட முடியாத அளவுக்கு வச்சிருக்கிற நீ அப்படியே போடு தாயே. அவளோட ப்ராப்ளம் என்னன்னு உனக்கு தெரியும்ல. கிட்ட நில்லு, கிட்ட நில்லு.
ஒரு மனசாயிரு.
ஆ சொல்லு, நாங்க இருக்கிறோன்னு.
ஒரு மனசா இருக்கிறோம்.
எண்ணி மூணு மாசத்துல
நீ சொன்னா போதும்.
கருத்தவங்க என் எல்லையில வந்து என் மனசை வந்து குளிர வைக்கணும். புரியுதா?
ஆ புரியுது.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
இந்த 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 இந்த.
பின்னாடி நில்லு.
கோவிந்தா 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 கோவிந்தா
அது எடுத்து ஏத்து. எடுத்து கொட்டிடுப்பா.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அங்கேதான்.
கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ட ஓட்ட சாப்பிட மாட்டேன்.
अब उधर तो मैं ये नहीं
ஊர்க்காய் சொல்லிட்டோமா?
क्या उतना बड़ा गाड़ी नहीं चल रही अभी ना, वो ये गाड़ी मैं देखा अभी चेन्नई में जाना है कहता वो तो दो दो हजार सिक्स में कोई सभी मॉडल है।
வந்து சாப்பிடு.
तेरह जाना तो बारह पीस आएगा।
ஏம்மா நீங்க சாப்பிடல? நான் அப்புறம் அப்புறம் உங்களுக்கு தான் முடிச்சுதான்.
बारह बारह पीस भी उधर डालता है।
புக்கலா புக்கா
सब मिलके एक एक आदमी Thirty five
Lakshmi இலை.
एक टन ऐसा ही बुधवार का जाने वाला है।
நீங்க உட்காருங்களா? நீங்க கூட.
ये उन लोग आना तो आठ दिन यहाँ नहीं जाते, वो पैसा पूरा पूरा खाने का,
தண்ணி ஊற்றி எல்லாரும் ஊருக்கா ஒன்று ஒன்று வை.
उसके बाद में जाएगा खाली होना।
ரொம்ப வேஸ்ட்,
ஃபோன் வருது பாரு. வயலே, ஃபோன் வருது பாரு.
மா எத்தனை வாடா.
வாணி பட்டுக்கண்ணே.
ஏய் உக்காருங்க. இந்த வந்து பாப்பா உட்காருங்க.
நான் இங்க எத்தனை வாடா. ஏய் இங்க எத்தனை வா.
அண்ணி அந்த
யாரோ இருபத்தி மூணு.
ஆன் பண்ணு.